Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Savukku Shankar வந்து ஒரு அனைவருக்கும் தெரிந்த ஒரு யூடியூபர். சென்னை மாநகராட்சியில் துப்புரவு தொழிலாளராக பணியாற்றும் பணியாளர்களுக்கு கழிவுப் பொருட்களை ஏற்றிச் செல்கின்ற 213 லாரி இஷ்யூ பண்ணிட்டு இந்த திட்டத்தையே வந்து ஒரு நிறுவனம் லாபத்தை எல்லாம் வந்து எடுத்துக்கொள்வதற்கு ஏற்பாடு ஆகிவிட்டது அப்படிங்கிறதெல்லாம் புள்ளி விவரங்களை சேகரித்து அவர் வந்து டிசம்பர் ஜனவரியில வெளியிடுறார். தூய்மை பணியாளர்கள் தேவி, பாரதி, விஜய், கல்யாண்குமார், செல்வா ஆகிய 5 பேர் செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
ஆனா இதுல எதுக்கு சார் selvaperunthagai அவரோட பேரை வந்து உள்ள கொண்டு வராது?
அவருடைய விசாரணையில இந்த அம்பேத்கர் முன்னோடி திட்டத்துல சாங்ஷன் பண்ண அத்தனை வெஹிக்கிளையுமே மெயின்டைன் பண்ற கான்ட்ராக்டை எடுத்திருக்கிறவங்க செல்வ பெருந்தகைக்கு வேண்டியவர்கள். செல்வ பெருந்தகையுடைய தூண்டுதல் அடிப்படையில் கிடைச்ச லோன் எல்லாம் பாதிக்கப்பட்டுருச்சு அப்படிங்கிற போர்வையில கீழ்ப்பாக்கத்துல அடியாட்கள் பட்டப்பகல்ல வீட்டுக்குள்ள நுழைந்து காட்டு கூச்சலிட்டு மிருகத்தனமாக நடந்து கொண்டு வாயில் சொல்வதற்கே வந்து கூச்சப்படுகின்ற அளவுக்கு ஒரு பெரிய அட்ரோசிட்டியை வந்து நிகழ்த்தி இருக்கிறார்கள்.
திருவேங்கடத்தோட அக்கௌண்ட்டுக்கு முன்னாடி செல்வ பெருந்தகைக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாரு அவர் பாட்டுக்கு.
ஆரம்பத்திலிருந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் யார் அந்த சார் என்ற கேள்வி இருக்கிற மாதிரி ஆம்ஸ்ட்ராங்க்கு பின்னாடி யார் அந்த சார் கேள்வி இருந்துதான் இருக்கு. சவுக்கு சங்கர் இந்த செய்தியை நீண்ட நாட்களாக பேசிக் கொண்டிருக்கிறார். அதற்கான ஆதாரம் அவரிடம் தான் இருக்கிறது என்பதால் தான் நம்ம அதை பேசல. ஆனால் ரெக்கார்ட்ஸ் வந்து roads are leading to the place அப்படிங்கும் போது சென்னை மாநகர காவல்துறை பேரோடும் புகழோடும் இயங்கி வருகிறது என்று நம்ம 100 முறை வந்து பாராட்டியிருக்கிறோம். சவுக்கு சங்கர் வழக்கில் அப்படி என்னால் பாராட்ட முடியவில்லை. எஃப்ஐஆர் ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட் பதிவு பண்ணியிருக்கணும். பதிவு பண்ணிட்டு நீங்க கேஸை வந்து பொறுமையாக விசாரிங்க. சவுக்கு சங்கர் நேற்று கூட வந்து பேட்டியில் என்ன சொல்றாருன்னா,
சார் வணக்கம் சார்.
வணக்கம் அஜித்.
சார் ஆக்சுவலாக என்னன்னா சார், ஒரு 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 வாரத்துக்கு முன்னாடி ஒரு செய்தி ஒன்று வந்துச்சு. சவுக்கு சங்கர் அவரோட வீட்டில் வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ரொம்ப தரைக்குறைவாக நடந்துக்கிட்டாங்கன்னே சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த வீடுலாம் பார்க்கும்போது அவர் காட்டுறாரு, வீடு ஃபுல்லாக மலம், அதுக்கப்புறம் சாக்கடைலாம் வந்து இது பண்ணிட்டாங்க, வீடே சூறையாடிட்டாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு செய்தியை வந்து வெளியிடுறாரு. என்ன ஆச்சு, என்ன நடந்துச்சு சார் ஃபர்ஸ்ட் அங்கே? இப்போ
அதாவது சவுக்கு சங்கர் வந்து ஒரு அனைவருக்கும் தெரிந்த ஒரு யூடியூபர். இவர் வந்து எங்கெல்லாம் வந்து சமூகத்தில் வந்து பொதுமக்களுக்கு சேர வேண்டிய பணம் தவறுதலாக கையாளப்படுகிறதோ அல்லது வந்து லஞ்சம் தலைவிரித்தாடுகிறதோ, யாரெல்லாம் ஊழலில் ஈடுபடுகிறார்களோ அவர்களை பற்றியெல்லாம் வந்து நுண் தகவல்களை எடுத்து வந்து அவர்கள் திருந்துட்டுமே, சமூகத்துக்கு வந்து நல்லது நடக்கட்டுமே, இவர்களெல்லாம் வந்து கொஞ்சம் குற்றத்தை குறைத்து கொள்ளட்டுமே அப்படிங்கிற நோக்கத்தின் அடிப்படையில் அவர் வந்து பல்வேறு ஊழல்வாதிகளை தோலுரித்து காட்டும் ஒரு ஊடகவியலாளராக வலம் வந்து கொண்டிருப்பவர் தான் சவுக்கு சங்கர் என்று சொன்னால் அது மிகையாகாது. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கீழ்ப்பாக்கத்தில் சென்னை கீழ்ப்பாக்கம் தாமோதரமூர்த்தி தெருவில் அவருடைய வீடு வந்து குடியிருக்கிறார். அவர் ஏற்கனவே வந்து ஒரு காரணத்தின் அடிப்படையில் அவர் வந்து ஒரு சிறைக்கு சென்று மீண்டும் வந்து பிணையில் வெளியில் வந்து தற்போது வந்து சவுக்கு மீடியா என்கின்ற ஒரு மீடியாவை தமிழகத்தில் நடத்தி கொண்டிருக்கிறார். சென்னை மாநகராட்சியில் துப்புரவு தொழிலாளர்களாக பணியாற்றும் பணியாளர்களுக்கு அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடி திட்டம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தில் அவங்களுக்கெல்லாம் வந்து கழிவுப் பொருட்களை ஏற்றிச் செல்கின்ற லாரி வந்து அவர்களுக்கு கொடுத்து அந்த லாரியில் கிட்டத்தட்ட 213 லாரி அவங்கள வந்து அவங்களுக்கு லாரியை இஷ்யூ பண்ணிவிட்டு 50% மானியம் கொடுத்து அவர்களெல்லாம் வந்து 50% பணத்தை கட்டினதுக்கப்புறம் அந்த லாரிக்கு அவர்களே ஓனராக மாறிடலாம். அவர்களே ஓனராக மாறிட்டாங்கன்னா ஒவ்வொருத்தருமே வந்து கிட்டத்தட்ட வந்து இந்த 213 பேருமே வந்து தொழில் முனைவோர்களாக மாறிடுவாங்க, முதலாளிகளாக மாறிடுவாங்க. அவங்க நீண்ட நெடுங்காலமாக வந்து துப்புரவு தொழில் பண்ணிகிட்ருக்காங்க இல்லையா? அவங்களாம் வந்து ஒரு லாரி ஓனராக மாறிட்டாங்கன்னா அதன் பிறகு அவங்க வாழ்க்கை தரம் ஒருபடி உயர்த்தப்படும். அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த அம்பேத்கர் தொழில் முன்னோடி திட்டம் அப்படிங்கிறது வந்து அறிமுகப்படுத்தப்படுது அப்படின்னு வந்து சென்னை மாநகராட்சி அதை அறிமுகப்படுத்து. அப்படி அறிமுகப்படுத்தின அந்த திட்டத்தில் கிட்டத்தட்ட வந்து 20,000 to 50,000 ரூபாய் வந்து அவர்களுக்கெல்லாம் வந்து சம்பளம் மாதிரி கொடுத்துட்டு இந்த திட்டத்தையே வந்து ஒரு நிறுவனம் வந்து அண்டர்டேக் பண்ணிக்கிட்டு அதில் வர்ற லாபத்தை எல்லாம் வந்து வேற ஒரு நிறுவனம் எடுத்துக்கொள்வதற்கு ஏற்பாடு ஆகிவிட்டது அப்படிங்கிறதெல்லாம் புள்ளி விவரங்களை சேகரித்து அவர் வந்து டிசம்பர் ஜனவரியில் வெளியிடுறார். டிசம்பரில் வெளியிடுறாரு. அது ஒரு வீடியோ போடுறாரு. அந்த வீடியோ வெளிவந்து கிட்டத்தட்ட இப்போ 4 மாதங்களுக்கு மேலே ஆயிடுச்சு இல்லையா? இந்த 4 மாதங்களுக்கு மேலானதுக்கு பிறகு அவரெல்லாம் சேர்ந்து ஒரு இவரை கண்டிப்பதற்காக, ஏன்னா இந்த மாதிரி வீடியோ போட்டிருக்கீங்க, அதனால் எங்களுக்கு கிடைச்ச லோனெல்லாம் பாதிக்கப்பட்டுருச்சு அப்படிங்கிற போர்வையில் யாருடைய தூண்டுதல் அடிப்படையிலையோ அவர் வந்து செல்வ பெருந்தகையுடைய தூண்டுதல் அடிப்படையில் அப்படின்னு சொல்கிறாரு. சொல்றது இப்போ யாருடைய தூண்டுதல் அடிப்படையில் நடந்ததோ சென்னையில் அதுலேயும் வந்து கீழ்ப்பாக்கத்தில் கமிஷனர் ஆஃபீஸுக்கு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் பக்கத்தில் இருக்கிற ஒரு ஏரியாவில் ஒரு ஹார்ட் ஆஃப் the சிட்டியில் அடியாட்கள் பட்டப்பகலில் வீட்டுக்குள்ளே நுழைந்து ஒரு 68 வயதான சங்கருடைய தாயார் வீட்டில் இருக்கிற பொழுதே காட்டு கூச்சலிட்டு மிருகத்தனமாக நடந்து கொண்டு வாயில் சொல்வதற்கே வந்து கூச்சப்படுகின்ற அளவுக்கு மலம் கலந்த தண்ணி, அந்த சாக்கடை தண்ணியை கொண்டு வந்து வீட்டு முழுவதுமே பெட்ரூமில் அத்தனையுமே வந்து ஊற்றி அசிங்கப்படுத்தி அந்த வீட்டை களங்கப்படுத்தி அந்த வீட்டிலேருந்தே சவுக்கு சங்கரை வந்து வெளியேற்ற வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு, அவரை அவமானப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஒரு பெரிய அட்ரோசிட்டியை வந்து நிகழ்த்தியிருக்கிறார்கள் அப்படிங்கிறத வந்து தமிழ்நாட்டு ஊடகங்கள் மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கிற அனைத்து ஊடகங்களுமே வந்து ஒரு யூடியூப்பருக்கு ஒரு பொதுநல ஊடகவியலாளருக்கு இப்பேற்பட்ட அவமானம் கூட நிகழ்த்த முடியுமா? நிகழ்த்தியது சரியா தவறா என்று கேட்கிற பொழுது, சும்மா சென்னையில் வந்து யார் வேணாலும் அவுத்து போட்டு ஆடலாம் அப்படின்லாம் பண்ண முடியாது, பண்ணக்கூடாது. எதிர்காலத்தில் யாராவது யாருக்கு மேலே கோபம் வரும் அப்படின்னா அதுக்குன்னு வந்து நீதிமன்றங்கள் இருக்குது. தன்னை அவமானப்படுத்திட்டாரு, எங்கள் திட்டத்தை தவறாக வந்து சொல்கிறாரு அப்படின்னு அவர் மேலே வந்து மான நஷ்ட ஈடு வழக்கு பதிவு செய்ய முடியும். அப்படி வந்து அவர் மேலே வந்து வழக்கு பதிவு செஞ்சுருக்கலாம். அல்லது அவங்களுக்கு சவுக்கு சங்கர் எந்தெந்த மீடியாவுக்கு போகிறாரோ அந்த மீடியாவில் 2 பேரை கூப்பிட்டு, ஏப்பா இந்த மாதிரி வந்து என்னுடைய பிஸ்னஸை களங்கப்படுத்துகின்ற அளவிற்கு, என்னுடைய புகழை களங்கப்படுத்துகின்ற அளவுக்கு அவர் நடந்து கொள்கிறார், அவர் ஒரு பொது இடத்துக்கு அல்லது ஒரு உணவு விடுதிக்கு அல்லது ஒரு ஹோட்டலுக்கு வர சொல்லுங்கள், நானும் ஒரு நேராக உட்காந்து பேசலாம். அவர் வந்து செல்வ பெருந்தகையை குறிப்பிடுகிறார். இந்த செயலை யார் செய்திருந்தாலும், selvaperunthagai செய்திருந்தால் மட்டுமல்ல, இன்றைய தினம் வந்து தொல் திருமாவளவன் கூட வந்து செய்தித்தாள்களில் அதை கண்டிச்சிருக்கிறத நாங்கள் பார்க்குறோம். அவர் வந்து எப்போ 100 கால்ஸில் வந்து சங்கர் கூப்பிட்டு சொன்னாரோ அப்போவே வந்து அது வந்து கமிஷனருக்கு சொல்லப்படும். கமிஷனருக்கு சொல்லப்படும் அந்த ஏரியாவுடைய இப்போ நார்த் அடிஷ்னல் கமிஷனருக்கு அல்லது டெப்டி கமிஷனர், கீழ்ப்பக்கத்துலேயே டெப்டி கமிஷனர் இருக்கார். அவ்வளோ பேருக்கு தெரிஞ்ச தகவலை உடனே வந்து கம்ப்ளைண்ட் வாங்கி ஒரு எஃப்ஐஆர் போட்டுக்கணுமா இல்லையா? சென்னை மாநகர காவல்துறை வந்து பேரோடும் புகழோடும் அருண் அவருடைய தலைமையில் சீரோடும் சிறப்போடும் இயங்கி வருகிறது என்று நம்ம 100 முறை வந்து பாராட்டியிருக்கிறோம். ஆனால் சவுக்கு சங்கர் வழக்கில் அப்படி என்னால் பாராட்ட முடியவில்லை. ஏனென்றால் உரிய நேரத்தில் வந்து மனுவை பெற்று அதில் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்படாமல் இருந்தது மிகப்பெரிய வருத்தத்துக்குரிய செயலாக நான் கருதுகிறேன். ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா இது மாதிரி வந்து காக்னைசபிள் அஃபென்ஸு அப்படின்னு வந்துருக்குது, பிரைமா ஃபேசி இருக்குது, காக்னைசபிள் அஃபென்ஸு பிரைமா ஃபேசி இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை வந்து எஃப்ஐஆராக தான் பதிவு பண்ண மொழிய சங்கருக்கு வந்து அதுக்கு வந்து சிஎஸ்ஆர் கொடுத்தது தவறு. இதெல்லாம் வந்து எதிர்கால காவல்துறைக்கு சிறப்பான நடைமுறையை கற்றுத்தராது. இப்போ பெரியவங்ககிட்ட கேளுங்க, சீனியர்ஸ்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா, நாங்களாம் வந்து காவல்துறையில் சீனியர்ஸு, நாங்கள் வந்து ஆயிரக்கணக்கான வழக்குகளை வந்து கையாண்டவர்கள். நாங்கள் என்ன செய்கிறோம்னு சொல்கிறோம் அப்படின்னா, சென்னை மாநகர காவல்துறையில் டெபுட்டி கமிஷனர் அதுவும் அந்த இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸும் வந்து எஃப்ஐஆர் ஃபஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட் பதிவு பண்ணியிருக்கணும். பதிவு பண்ணிவிட்டு நீங்கள் கேஸை வந்து பொறுமையாக விசாரிங்க. சவுக்கு சங்கர் நேற்று கூட வந்து பேட்டியில் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து கொடுத்தேன், நான் இவ்வளோ நானும் அவரும் வந்து ஒரு பிஎன்எஸ்சி விஜிலன்ஸ் அண்ட் ஆன்டி கரப்ஷனில் வந்து 25 வருஷத்துக்கு மேலே பணியாற்றிய ஒரு நபர் தான் அவர். அவங்க அப்பாவும் போலீஸ்காரர், பரம்பரை போலீஸ்காரன். சவுக்கு சங்கர் ஒரு பரம்பரை போலீஸ் பிளட் அவன். அவருக்கு ஓரளவு நடைமுறை தெரியும். எஃப்ஐஆர் வந்து கரெக்ட் டைமில் போட்டுக்கணுமா இல்லையா?
நீங்கள் எப்போ டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள், சரி. அப்புறமே பார்த்தீங்கன்னா அவர் வந்து எதுவுமே வந்து நடவடிக்கை எடுக்காமல் இருந்த நியாயம் இல்லை அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் மாநகராட்சி ராயபுரம் மண்டலத்தில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்கள் தேவி, பாரதி, விஜய், கல்யாண்குமார், செல்வா ஆகிய 5 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரிலிமினரி இன்வெஸ்டிகேஷனால் 5 பேர்த்த பாயிண்ட் அவுட் பண்ணி அவங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க அப்படின்னு தெரிய வருது. ஸோ இந்த 5 பேரை விசாரித்தா மீதி கூட வந்த 25 பேர் யாருன்னு தெரிஞ்சு போயிடும். அவங்க மேலே வந்து சிபிசிஐடி கண்டிப்பாக வந்து உரிய நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நான் நம்புகிறேன்.
ஆனா இதுல எதுக்கு சார் selvaperunthagai அவரோட பேரை வந்து உள்ள கொண்டு வராரு இந்த இடத்துல? இப்போ
சங்கருடைய சிந்தனையில், அவருடைய விசாரணையில், அவர் காட்டின டாக்குமெண்ட்டில் செல்வ பெருந்தகையுடைய உறவினர்கள் இந்த கான்ட்ராக்டை எப்போ இந்த 213 வெஹிக்கிள் இந்த அம்பேத்கர் முன்னோடி திட்டத்தில் சேங்ஷன் பண்ண அத்தனை வெஹிக்கிளையுமே மெயின்டைன் பண்ணுற கான்ட்ராக்டை எடுத்துருக்கிறவங்க செல்வ பெருந்தகைக்கு வேண்டியவர்கள், அவங்கள பற்றி தான் நான் வந்து குற்றம் சாட்டுகிறேன் என்று கருதி செல்வ பெருந்தகையின் தூண்டுதலின் பேரில் வந்து இவர் வந்து இது மாதிரி பண்ணியிருக்காரு. இந்த மாதிரியான மோடஸ் ஆப்ரண்டி வந்து ஏற்கனவே ஓரிரு இடங்களில் அவர் பண்ணியிருக்கிறார் அப்படிங்கிறத வந்து சவுக்கு சங்கர் சொல்கிறார். இவர் இப்படி தான் ஆப்ரேட் பண்ணுவார், அடுத்தவங்களை அவமானப்படுத்தணும்னா இவர் இப்படி ஏற்கனவே ஆப்ரேட் பண்ணியிருக்கிறாரு அது
selvaperunthagai வந்து ஏற்கனவே இந்த மாதிரி பண்ணியிருக்காரு.
அப்படின்னு வந்து சங்கர் சொல்கிறார். selvaperunthagai நான் தனக்கு பிடிக்காதவர்களை ஆப்ரேட் பண்ணுறதா இருந்ததுன்னா, அசிங்கப்படுத்தணும்னா இந்த மாதிரி பண்ணுவார், அதனால என் வீட்டுக்கு பண்ணுறது அவங்க தான் அப்படிங்கிறது தான் சவுக்கு சங்கருடைய குற்றச்சாட்டு.
அப்ப இதுக்கு பின்னாடியும் ஏதாவது அரசியல் கட்சியோட இது இருக்குமா சார், தாக்கம் ஏதாவது இருக்குமா? இப்போ சவுக்கு சங்கரோட இந்த ஒரு செயல், இப்போ செல்வ பெருந்தகைன்னா அவர் சாதாரண ஆள் கிடையாது, ஒரு கட்சியை சார்ந்த ஒருத்தவர். அப்படி
ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவருங்க,
இருக்கும்போது அவரோட பேரை வந்து எளிதா சொல்லிட முடியாதுல்ல சார். ஒரு இடத்துல வந்து
ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவர் பெயரை வந்து எளிதாக சொல்ல முடியாதுங்கிறது நீங்கள் சொல்வது சரிதான். அது எனக்கும் அதில் விருப்பம் இல்லை தான். ஆனால் ரெக்கார்ட்ஸ் வந்து all the roads leading to the court சொல்லுவாங்க, all the roads leading to court சொல்லுவாங்க. அது மாதிரி the roads are leading to the place அப்படிங்கும்போது அதை அவர் பாயிண்ட் அவுட் பண்ணுறாரு. அந்த டாக்குமெண்ட் நம்மகிட்ட இல்லை, நம்ம அதை பற்றி கருத்து சொல்கிறதுக்கு முடியல. ஆனால் சங்கர் வந்து இந்த மாதிரி அந்த என்னுடைய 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 டாக்குமெண்ட் கலெக்ஷன் வந்து என்னுடைய கிடைத்த இன்ஃபர்மேஷன்லாம் வந்து இப்படி தான் போகுதுன்னு அவர் தெளிவுபடுத்துகிறாரு. இது வந்து அரசியலை பாதிக்குமா அல்லது அரசியல் கட்சி சம்மந்தப்பட்டிருக்குமா அப்படின்லாம் வந்து நீங்கள் கேட்குறீங்க. ஆனால் இந்த ஆட்சியில் இந்த மாதிரியான நிகழ்வுலாம் நடந்துச்சு அப்படிங்கிறது ஒரு தர்ம சங்கடமான பதிவு தான் அப்படிங்கிறது சொல்லாமல் இருக்க முடியாது.
சார், அதே மாதிரி அவரோட விமர்சனத்துல இன்னொரு ஒரு விமர்சனமும் உள்ள வைக்கிறாரு. இந்த திருவேங்கடம் அப்படின்ற பேரையுமே வந்து உள்ள, அது வந்து எதுக்காக சொன்னார்ன்றதே மக்களுக்கு ஃபர்ஸ்ட் புரியல. திருவேங்கடத்தோட என்கவுண்டருக்கு முன்னாடி செல்வ பெருந்தகைக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாரு அவர் பாட்டுக்கு. இது நியூஸ்ல எப்படி அடிக்குதுன்னா, ஏன் இவர் போய் இப்போ இதை சொல்லணும், ஒருவேளை வேற ஏதோ ஒரு பழியை வந்து தீக்கிறதுக்காக இந்த பேரை வந்து இவர் வந்து உள்ள சேர்த்து விடுறாரா, இல்ல இவரோட அந்த ஒரு மீடியா மூளையை வந்து இதுக்கு செலவிடுறாரா, இந்த மாதிரியான விமர்சனங்கள் ட்விட்டர்ல நிறைய பேர் வந்து சொல்லிக்கிட்டே வர்றாங்க.
ஆரம்பத்திலிருந்தே அண்ணா யூனிவர்சிட்டியில் யார் அந்த சார் என்ற கேள்வி இருக்கிற மாதிரி ஆம்ஸ்ட்ராங்க்கு பின்னாடி யார் அந்த சார் கேள்வி இருந்து தான் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா இல்லையா? அதனால் இது பழைய கொஸ்டின். அதுக்கு விடை காண்பதற்கு ஒரு நாட்டில் வரும். அதுக்கு ஒரு பெரிய டீமே வந்து இதுக்கு விடை காண்பதற்கு பெரிய இன்வெஸ்டிகேஷன் டீமே சுற்றிட்டு இருக்கு. அன்றைக்கு அதை பேசலாமா?
ஏன்னா அந்த பிஎஸ்பி டீமும் இப்போ ஒரு மாதிரி குதிக்க ஆரம்பிச்சு, அவங்க ஒரு தூங்கிட்டு இருக்க ஒரு, அதாவது மூடி இருந்த ஒரு கேஸை இவர் திருப்பி திறந்து வச்சிட்டாரான்றதே ஒரு இவ்வளவு நாட்கள் அதை பத்தி
இல்லை அப்போ பேசிக்கலாம். அவர் என்ன திறந்து வச்சார்? நான் சொல்றேன், you are late entry. அவர் ரொம்ப காலமாக பேசிகிட்டு இருக்காருன்னு சொல்கிறேன்.
இவர் வந்து இவ்வளவு நாட்களா
நோ, அவர் ரொம்ப காலமாக இதை பேசிகிட்டு இருக்காரு. You are late entry. Savukku Shankar இந்த செய்தியை நீண்ட நாட்களாக பேசிக் கொண்டிருக்கிறார். அதற்கான ஆதாரம் அவரிடம்தான் இருக்கிறது என்பதால் தான் நம்ம அதை பேசலை.
ஒருவேளை சவுக்கு சங்கர் இதை வெளியிட்டால் மட்டுமே தான் மித்த எல்லாருமே வந்து பேச முடியும்.
ஆமாம், சவுக்கு சங்கர் தான் அதுக்கான உண்மையான காரணத்தை சொல்ல முடியும். இப்போ நீங்கள் தலைமறைவான ரெண்டு பேரும் எங்கே இருக்கிறாங்க அப்படிங்கிறது அந்த ரெண்டு பேரும் அடைக்கலம் கொடுத்தாங்க இல்லையா, அவங்க ரெண்டு பேரும் யாருன்னு இப்போ உங்களுக்கு தெரியும். ஆனால் சொல்ல மாட்டேங்கிறீங்க பார்த்தீங்களா? ரைட்டு. அந்த ரெண்டு பேருக்கு பணம் கொடுத்தது ரெண்டு பேர் யாருன்னு உங்களுக்கு தெரியும், சொல்கிறீங்களா? சொல்ல மாட்டேங்கிறீங்க. அது மாதிரி இது சொல்ல வேண்டாம், விடுங்க.
ஓகே ஓகே சார், நன்றி sir, thank you sir.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.